நீங்கள் ஒருவர் திசை காட்டு சின்னத்துக்கு புள்ளடி இடுகின்ற போது நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் சாட்சி சொல்லுகிறேன், நான் உரிய வழங்குகிறேன், என்னுடைய ஆதரவை வழங்குகிறேன், நீங்கள் விபச்சாரத்தை நீங்கள் ஹலாலாக்குங்கள். நீங்கள் ஒருவர் திசை காட்டு சின்னத்துக்கு புள்ளடி இடுகின்ற போது நீங்கள் சொல்லுகிறீர்கள், நான் சாட்சி சொல்லுகிறேன், நான் உரிய வழங்குகிறேன், என்னுடைய ஆதரவை வழங்குகிறேன், நீங்கள் விபச்சாரத்தை நீங்கள் ஹலாலாக்குங்கள், ஓரின சேர்க்கையை ஹலாலாக்குங்கள், பலதார மறுமணத்தை நீங்கள் மாற்றுங்கள், இஸ்லாமிய கோட்பாடுகளை மாற்றுங்கள், நோன்பு பெருநாளும் தேவையில்லை, ஹஜ்ஜி பெருநாளும் தேவையில்லை, பொது மைதானத்திலே கூடி ஒன்று சேர்ந்து விபச்சாரம் செய்து ஓரின சேர்க்கை செய்து முழு இஸ்லாத்தையும் மதத்தையும் அழித்து ஒழிக்கின்ற அந்த வேலை திட்டத்துக்கு நான் வழங்குகிறேன் என்று விரும்பினால் நீங்கள் வாக்களிக்கலாம் சகோதரர்களே.